ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஓமம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி தகவலும் பார்க்க போகிறோம். இன்னொன்று கேரட் ஜூஸ் இன்றைக்கி தயார் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். கேரட், தேங்காய், புதினா, சப்சா விதை, தேன், ஆரஞ்சு. இன்றைக்கி ரெண்டு விதமான ஜூஸ் எடுக்க போகிறோம். ஒன்று கேரட்டும் தேங்காயும் கலந்த ஒரு ஜூஸும், ஆரஞ்சையும் கேரட்டும் சேர்ந்த ஜூஸ். இப்படி ரெண்டு விதமான ஜூஸ் எடுக்க போகிறோம். இப்போ கேரட் தேங்காய் ஜூஸ் போடுவோம். இந்த ரெண்டையும் ஜாரில் எடுத்து வச்சுக்கிடணும். ஓமம் நம்மளுக்கு எப்படி பயன்படுது அப்படின்னா, வயிற்று வலி இருக்கும்போது 5 கிராம் ஓமம், சிறிது பெருங்காயம், சிறிது உப்பு, இந்த மூணையும் எடுத்து பெருங்காய பொடியை எடுத்துக்கிடணும். மூணையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிடணும். பொடி பண்ணி வச்சு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து அதை தேனில் குழப்பி சாப்பிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் வயிற்று வலி குணமாயிரும். இப்போ இதை மிக்சி ஜாரில் நான் ஒரு கேரட் அப்படிங்கிறதுனால கொஞ்சங்கிறனால சின்ன ஜார் எடுத்திருக்கேன். இதுக்கு இதை நம்ம இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சிடணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிடுவோம். இப்போது தேங்காவும் கேரட்டும் அரைச்சாச்சு. இதுக்கப்புறம் இதை ஜூஸ் எடுக்கணும், அதையும் அரைச்சிடுவோம். இப்போது கேரட் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துருவோம். பெரிய ஜார் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய ஜூஸ் எடுக்கிற ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஆரஞ்சு, விதை இல்லாத ஆரஞ்சு, கேரட்டையும் போட்டுருவோம். வயிற்றோட்டம் இருக்கும்போது நம்மளுக்கு வயிறெல்லாம் புண்ணாயிரும். அப்படி நேரங்களில் ஓமம் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஓமத்தை லைட்டாக வறுக்கணும். ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது. லேசாக வறுத்து அதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டையும் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டு அரை டம்ளர் ஆனதும் அதை இறக்கி நம்ம இதை குடித்தோம்னா வயிற்று புண்ணும் நல்லா குணமாகும், வயிற்றோட்டமும் நிற்கும். இதை ஓமக்கருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஜூஸ் எடுத்துருவோம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். ஆரஞ்சில் உள்ள தண்ணியை வச்சே நம்ம அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு ஜூஸும் ரெடி ஆயிட்டு. இது கேரட்டும் தேங்காயும் கலந்த ஜூஸ், இது கேரட்டும் ஆரஞ்சும் கலந்த ஜூஸ். இப்போ இதுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் தேன் ஊற்றணும்.
கேரட்டும் தேங்காயும் கலந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். திக்காக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆரஞ்சு வந்து புளிப்பு இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிடலாம். அதே போல் நம்ம ஐஸ் கட்டி போடுறதை விட இந்த சப்சா விதை வந்து நல்லா குளிர்ச்ச, இது வந்து இந்த ஃபைல்ஸ் உள்ளவங்களுக்கு, மூலமுளை உள்ளவங்களுக்கெலாம் நல்லா குணமாகும். அதனால் இந்த விதை போட்டு சாப்பிட்றது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா விரிஞ்சு வந்துடும், நல்லா ஊதி விரிஞ்சு வந்துடும், கொஞ்சம் போதும். அதே போல் வாசத்துக்கு 2 புதினா, 2-3 இலை புதினாவும் போட்டு இப்படி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதே போல் ஓமம், சுக்கு, கடுக்காய் இந்த மூணையும் சம அளவு எடுத்து வச்சுக்கிடணும். சம அளவு எடுத்து வச்சு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதிலிருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து மோரில் கலந்து, ஒரு டம்ளர் மோரில் கலந்து சாப்பிட்டோம்னா நல்லா வாய்வு வந்து நல்லா குணமாயிரும். அதே போல் இன்றைக்கி ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இன்றைய தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு எதிர்பார்க்கேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.